தனது தந்தை நினைவாலயமாக ஒரு கட்டப்பட்டிருக்கின்ற
பார்த்துருக்கிறேன்.
Kandeepan views.
Kandeepan view பார்த்துருக்கிறேன்.
ஆ
நல்ல சிறந்த தரமான காணொலிகளை எடுத்து தாரார். அவற்றை வியூவையும் இருக்கார். வளர்ந்து வரும் ஒரு இளம் வலைத்தள ஒளிப்பதிப்பாளர், யூடியூப் ஒளிப்பதிப்பாளர்.
யூடியூப் ஆ அவர்
அவருக்கு நல்ல இதுகளை கொடுங்கோ, ஆதரவுகளை கொடுங்கோ.
ஹாய், வணக்கம் உறவுகளே, காண்டீபன் வியூஸ் என்று எமது யூடியூப் சேனலூடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலே அமைந்துள்ள சுழிபுரத்திலே அமைந்துள்ள கந்தக்கோட்டம் என்னும் இடத்தைத்தான் நாங்கள் தற்போது வருகை தந்துள்ளோம். கந்தக்கோட்டம் என்பது கந்தக்கோட்டத்தை தந்தையினுடைய நினைவாக தமிழ் கிழவன் ஐயாவால் கட்டப்பட்ட அந்த நினைவாலயத்தை தான் நாங்கள் தற்போது பார்வையிட போகிறோம். இதை பார்க்குறீங்க, இந்த கோ அந்த வீட்டுக்கு போ மோப்பில் அந்த கந்தக்கோட்டம் சுழிபுரம் என்று சொல்லி அந்த வரவேற்கும் முகமாக கட்டியிருக்கிறார். அதை கலைஞ்சு உள்ளே போனோம்னு சொன்னால் வண்டில் மாடு, பழைய காலத்து வண்டில் மாடு கட்டியிருக்கு. அப்படியே அங்கே போனால் வெல்கம்னு சொல்லி அந்த அவர் அந்த தாய் தந்தையரை மதித்து தாய் தந்தையருக்காக கட்டப்பட்ட இந்த நினைவாலயத்தை அந்த அவர்களுடைய போ படத்தை வச்சிருக்கிறார். இதை பாருங்க, அப்படியே கோயில் மாதிரி காட்சியளிக்கும், தாஜ்மஹால் போல காட்சியளிக்கும் கந்தக்கோட்டம், அதாவது தமிழ் கிழவன் ஐயாவால் தந்தையாருடைய நினைவாக கட்டப்பட்ட இந்த ஆலயத்தை ஆலயம் என்று கூறும் அளவுக்கு ஒரு நினைவாலயமாகத்தான் இதை கட்டியிருக்கிறார். சிற்ப சிலைகளுடன் காணப்படும் இந்த வீடை பாருங்க எப்படி இருக்குதுன்னு பாருங்க. கோயிலுடைய வடிவத்திலே அமைக்கப்பட்டிருக்குது பாருங்க. நல்ல வடிவான சிற்ப சிலைகளும் அந்த நிலையில பாருங்க, நிலையிலெல்லாம் நிலையல் தூணுகள் எல்லாம் அந்த கோயிலில் இருக்கிற தூணுகள் மாதிரியே தற்போது அதை காட்சி அளிக்குது பாருங்க. இந்த இடத்தை பாருங்க எப்படி இருக்காண்டு. இப்போ அந்த நினைவாலயம் அதுதான் தற்போது நாங்கள் வந்து உள்ளுக்கு பாருங்க, உள்ளுக்கெல்லாம் அந்த பாடசாலை மாணவர்களுக்கெல்லாம் படிப்பு சொல்வதற்காக இந்த வகுப்பறையும் ஒன்று நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்போ அந்த கோ உள்ளுக்கு போனோம்னு சொன்னால் அந்த நிலைகள் ஊடாக அப்படி போனால் அங்கே உள்ளுக்கு போனால் ரெண்டு மாடி மேலே ஒரு மாடி ஒன்று கிடக்குது. நாங்கள் மேலே மாடி போகும் முதல் பாருங்க, இந்த வகுப்பறை அந்த பாடசாலை மாணவர்கள் கல்வி கற்கக்கூடிய வகையிலே இந்த நினைவாலயத்தை அமைத்துள்ளார்கள். தற்போது பாருங்க, அந்த உள்ளுக்கெல்லாம் வகுப்பறை பாடசாலை மாணவர்களுக்கும் அந்த கல்வியை போதிக்கும் படிப்பிக்கிறதுக்காக பாடசாலைகளாக தற்போது அந்த கல்வி கற்கிறதுக்காக கட்டியிருக்கிறேன். இப்போ பாருங்க, மேலே படியில் ஏறணும். படியில் ஏறினா முதலாவது மாடி ரெண்டு மாடி இருக்குது. அதில் முதலாவது மாடிக்கு நாங்கள் இப்போ ஏறி போய் உள்ளே போய் அந்த மேலே போய் எப்படி இருக்குது அந்த நினைவாலயத்தினுடைய முகப்பு தோற்றங்கள் மற்றும் அதனுடைய வடிவமைப்பு, இந்த வடிவமைப்பு என்ன மாதிரி கோயில் மற்றும் தாஜ்மஹால் அதுகளில் இருந்து ஐயா பார்த்து பார்த்து தான் இதை செய்திருக்கிறார் போல. ஏன்னாட்டா அந்த தாஜ்மஹாலின் வடிவமைப்பும் அந்த இடத்துல காணப்படுது பாருங்க. அந்த வட்டமாக எல்லாம் காட்டி எல்லாம் செய்திருக்கிறோம். இந்த மேலேயும் அந்த வகுப்புகள் தான் நடந்து கொண்டிருக்குது பாருங்க. ரெண்டு கீழேயும் வகுப்பறை நடந்துக்குது, மேலேயும் வகுப்பறையில் தான் இப்போ நடந்து கொண்டிருக்குது. அந்த பாடசாலை மாணவர்களுக்கும் அந்த கல்வியை போதிக்கிற நல்ல பிள்ளைகளாக அந்த இந்த பிரஜை நல்ல பிரஜைகளாக வருவதற்காக இந்த கல்வியை போதிப்பதற்காக நடத்தி கொண்டு வருகினோம். இதை பாருங்க, அந்த மேலே அதை நின்று ரெண்டாவது மாடியில் நிற்கிறேன். மேலே பாருங்க, முதலாவது மாடி. அந்த மாடியில் பாருங்க, அந்த அந்த சிற்ப சிலையுடன் ஒரு கோயில் மாதிரி ஒரு இது கட்டியிருக்கிற பாருங்க. இந்தா எப்படி இருக்குன்னு பாருங்க. இதை பாருங்க, அந்த சிற்ப சிலைகளுடன் அந்த கோயிலினுடைய முகப்பு, கோயிலினுடைய தோற்றம் அளிக்கும் முக தோற்றம் அளிப்பது போல் அந்த பாருங்க, அந்த புத்த கோயில் மாதிரி, புத்த கோயிலில் வி விகாரையில் இப்படித்தானே கட்டினோம், அதே மாதிரி கட்டியிருக்கணும் பாருங்க. உள்ளுக்கு அந்த பாருங்க, அந்த சில கோயில்களில் இந்த சுவாமிகளை வச்சு இதுக்குள்ள வச்சு வழிபடுவினம். அதே மாதிரி தான் அந்த கோயிலினுடைய அரைவாசி கோயிலினுடைய தோற்றம் காட்சி அளிக்கிறது. அரைவாசி தாஜ்மஹால் போல தான் காட்சி அளிக்கின்றது. நீங்களும் இந்த நினைவாலயத்தை சென்று பார்வையிட முடியும். மிகவும் சிற்ப சிலைகளுடன் காணப்படும் கந்த கோட்டத்தை தான் நீங்கள் தற்போது பார்க்குறீங்கள். இது தமிழ் கிழவன் ஐயாவால் தந்தையினுடைய நினைவாக கட்டப்பட்டிருக்கின்ற ஒரு நினைவாலயத்தை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மிகவும் சிற்ப சிலைகள், சிற்பங்கள் தான் கூடுதலாக வடிவமைச்சு ஐயா மிகுந்த கஷ்டப்பட்டு அந்த இடத்தை கட்டி தந்தையினுடைய ஞாபகமாக, தனது அவருடைய ஞாபகமாக அந்த பாடசாலை மாணவர்களும் கல்வி கற்கக்கூடிய வகையிலே அதனை இப்போ நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்போ பாருங்க, அந்த மேலேயெல்லாம் பாருங்க, அந்த இதெல்லாம் அந்த கோயிலுக்கு அந்த கூர் மாதிரியெல்லாம் கட்டியிருக்காங்க. அந்த இதெல்லாம் கோயிலே கட்டி தூண் எல்லாம் இப்படி தான் கட்டுறது கோயிலில். அதே வடிவமைப்பில் தான் இப்போ இதை கட்டியிருக்கிறேன். அதை மேலே பாருங்க, மேலே அந்த பாடசாலை மாணவர்கள் கல்வி கற்கிறதுக்காக கீழே ஒரு வகுப்பு, மேலே ஒரு வகுப்பு, அந்த மூன்று பிரிவாக அந்த பாடசாலை இதில் பிரித்து நடந்து கொண்டிருக்குது. இதை பாருங்க, கோயில் இந்த வீட்டின் தோற்றத்தை தான் வெளியில இருந்து எடுத்திருக்கிறேன் பாருங்க. நல்லா கமரா கீழே நிலத்தில் வச்சு நல்லா சூம் பண்ணி எடுத்திருக்கிறேன் பாருங்க. எப்படி இருக்குதான்னு பாருங்க.
சிற்ப சிலைகளுடன் காட்சியளிக்கும் நீங்கள் கந்த கோட்டத்தை தான் நீங்கள் தற்போது பார்வையிட்டு கொண்டிருக்கிறீர்கள். மிகவும் சிற்பங்கள் நிறைந்து க தாஜ்மஹால் போல காட்சியளிக்கும் தமிழ் கிழவன் ஐயாவால் கட்டப்பட்ட தனது தந்தையினுடைய நினைவாலயமாக தற் தற்போது காணப்பட்டு இன்னும் சொற்ப வேலைகளிலே கொஞ்ச வேலைகள் இடம்பெற காத்திருக்கின்றது. அந்த வேலையிலெல்லாம் முடிஞ்ச பின்பு மிகவும் மிகவும் அழகாக தா மிகவும் தாஜ்மஹால் போல நல்ல அழகாக காட்சியளிக்கும். இப்போ பாருங்கள், வேலையில் நடந்து கொண்டிருக்கு. சிற்ப சிலைகளுடன் காணப்பட்ட அந்த கந்த கோட்டத்தை தான் நீங்கள் தற்போது பார்வையிட்டிருப்பீர்கள். இது தந்தையினுடைய நினைவாக கட்டப்பட்டதைத்தான் நீங்கள் தற்போது பார்வையிட்டிருப்பீர்கள். அடுத்த காணொலியிலே நேர்காணல் இடம்பெறும். தமிழ் கிழவன் ஐயாவுடன் நேர்காணல் இடம்பெறும். எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.